நண்பர்களே, தென் தமிழ்நாட்டின் இந்த மொத்த பகுதியுமே கூட வீரம் மற்றும் தேசியத்தின் மண் என்றும் கூறப்படுகிறது. மருது சகோதரர்களாகட்டும் அல்லது வீரபாண்டிய கட்டபொம்மனாகட்டும் அல்லது வீரமங்கை வேலுநாச்சியாராகட்டும், இந்த சூர வீரர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கை முழுவதும் அந்நிய ஆட்சிக்கு எதிராக போரிட்டார்கள் அவர்கள். இதை போலவே சுதந்திர போராட்ட வேள்வியிலும் கூட முத்துராமலிங்க தேவர் அவர்களால் உத்வேகம் பெற்று பல பல இளைஞர்கள் இங்கே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இயக்கத்தில் இணைந்தார்கள். தேசத்தின் பொருட்டு போராடிய இவர்களின் கனவு என்னவாக இருந்தது? அவர்கள் என்ன விரும்பினார்கள் என்றால், பாரதம் ஒரு சக்தி படைத்த தன்னிறைவுடைய தேசமாக ஆக வேண்டும், நாடு உலக அரங்கில் மதிக்கப்பட வேண்டும். நாம் இன்றைய நிலையில் பாரதத்தின் எதிரிகளுக்கு அவர்களுக்கு புரிந்த மொழியிலேயே பதில் தரும்போது அப்போதுதான் இந்த மாமனிதர்கள் கண்ட கனவு நிறைவை அடைகின்றது. யாரெல்லாம் இன்று தேசத்திடம் அன்பு பூண்டிருக்கின்றார்களோ அவர்களின் முதல் விருப்பம் பாஜக மட்டுமே.